இப்போ நான் மாற்றிக்க ஸோ கொள்ளக்கூடிய மாதிரி கொஞ்சம் காசு தான் போட்டிருக்கேன் போது இந்த சில்லறையை கொண்டு தான் கொடுக்க போகிறேன். அவங்க எப்படி welcome பண்ணுறாங்க, எப்படி அவங்க நம்ம பைக் விடுற இடம் ரெண்டாவது இடம் சும்மா நார்மலாக இந்த வாழ்க்கையின் வாழ்க்கை தரத்தை ஒரு நாளில் மாற்றுதான் இந்த nolimit. இந்த சில சேர் ஒன்று வாங்கிருக்கேன். ஸோ சொன்னாங்க கார் பார்க்கிங் வசதி அதே மாதிரி போய் பார்க்க போகிறேன். ஒரு கீழே எடுத்து அதில் போட்டிருந்த மாதிரி கார் வசதிகள் இருக்குது. சொன்ன மாதிரி எல்லாம் ஃப்ளோர் ஃப்ளோராக வச்சுருக்காங்க. கிட்ஸுக்கு மென்ஸ்க்கு கொண்டு வரைக்கும் ஒரு அக்கா சொன்னால் குட் மார்னிங். ஸோ அதே ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. அஞ்சு ஏரியா இருக்குன்னு. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸுக்கு சாரி எல்லாமே இருக்குது. ஸோ நீ வந்து பேக்கர் ஓடி இருக்காங்க nolimit. ஸோ இனி போய் பில் போடுவோம்.
இப்போ நாங்கள் எடுத்த காசை தான் கொடுக்குறோம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மகூர் போடாமல் வாங்கின்றதை தான் அவதானிக்கக்கூடிய.
ஆனால் தெப்பங்களுக்கு ஆஃபர் இருக்குதா என்னென்னா இருக்கா? நாங்கள் இன்றைக்கு இந்த காணொலி என்ன பார்க்க போறோம், இன்றைக்கு எனக்கு முக்கியமான நாள். என்ன முக்கியமான நாள்னு பார்த்தோம்னா இன்றைக்கு nolimit யாழ் மண்ணில் புதுசாக திறக்கா. என்னடா nolimit யாழ் மண்ணில் புதுசாக திறக்கிறாங்க, உனக்கு என்ன முக்கியம் நீங்கள் யோசிப்பீங்க. ஆனால் ஏன்னு பார்த்தோம்னா நாங்கள் இப்போ வெளியே ஒரு ஒரு குறிக்கோள் எடுத்தேன் நான். ஒரு அமௌண்ட்டு இந்த வருஷம் ஒரு உண்டியலை உண்டியல் ஒன்று வாங்கி அதுலேருந்து காசு போட்டு புதுசாக கொஞ்சம் கொஞ்சமாக காசுகளை போட்டு என்ன சேர்த்து ஒரு இந்த சாவச்சேரியில் இருக்கிற ஒரு ஆளுக்கு, ஏழ்மையான ஒரு ஆளுக்கு, கஷ்டப்பட்ட ஒரு ஆளுக்கு என்ன செய்யுங்க ஷர்ட்டும் ஒரு ஷோர்ட்ஸும் கொண்டு வாங்கி கொடுப்போம் வந்து யோசிச்சிருந்தேன். அதுக்காக ஒரு உண்டியல் வாங்கி சேர்த்து வந்தேன். அந்த அப்போ இன்றைக்கு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு இன்றைக்கு மூணாம் தேதி, தை மாதம் மூணாம் தேதி. ஸோ இன்றைக்கு என்ன செய்கிறாங்கன்னா யாழ் மண்ணில் nolimit திறக்கிறாங்க. ஸோ அங்கே போட்டிருந்தாங்க முதல் ரெண்டு நாளுமே என்ன செய்யறாங்கன்னா ஆஃபர் போடுறாங்க. ஆஃபர்ண்டா எவ்வளோ வித லெக்களவு போடுறாங்கன்னா இருபது வீத லெக்களவு விடுறாங்க. அப்போ என்ன செய்ய அப்போ ஓகே எனக்கு லாபமாக போச்சு. இப்போ அங்கே எடுத்தால் தரமாகவும் எடுக்கலாம், அதோட என்ன செய்யலாம்ன்றா விலை குறைவாகவும் எடுக்கலாம்ன்றோன்னே யோசிச்சேன். ஓகே அப்போ இன்றைக்கு உண்டியலை உடைச்சி காசு எவ்வளோ வந்து சேர்ந்துருக்குன்ட்டு எண்ணி போட்டு போய் உடுப்பெடுப்போம் யோசிச்சேன். ஸோ அதுக்காகத்தான் இன்றைக்கு போக போகிறோம். இப்போ உண்டியல் எடுத்து கொண்டு வரேன், வாங்க போய் பார்ப்போம். சரியா? இப்போ உண்டியல் எடுத்துட்டேன். இதுதான் நான் வாங்கின உண்டியல். இப்போ இந்த தான் காசு இருக்கு. கேட்டால் நான் சொல்லுவேன் தானே, காசு போடுவேன். இப்போ இதுல இருந்து என்ன தேவையான அவசரத்துக்கு தேவையான எடுப்பேன். ஏன்னா இது அப்பா யூஸ் பண்ணது, அப்போ முதல்ல எடுத்து உடைச்சாச்சு. அப்போ இப்படித்தான் வச்சிருக்கேன். ஏன் இன்னொரு உண்டியல் வாங்குவோம்னு. ஸோ அதுக்கு ஒரு இருநூறுவா முந்நூறுரூவா இருக்கும். ஸோ இதைத்தான் பாவிச்சு கொண்டிருக்கேன். பார்ப்போம் இப்போ எவ்வளோ காசு இருக்குன்னு இதில் கொட்டி பார்ப்போம். சரியா? எவ்வளோ காசு இருக்குன்னு கொட்டி பார்ப்போம். சில்லறை காசு தான் பெறுது. ஆ இவ்வளோ கொஞ்சம் காசு தான் போட்டிருக்கேன் போது, கொஞ்சம் காசு தான் போட்டிருக்கேன். பார்ப்போம் இவ்வளோ காசு தான் வந்திருக்கு. ம் இவ்வளோ காசு இங்கே வாங்க, இதுக்கு ஒன்றுமே இல்லை. ஸோ இவ்வளோத்துக்குள்ள அந்த ஒரு ஆளுக்கு உடுப்பு வாங்கலாம்னு நிற்கிறேன். என்டா மலிவுன்னா சொன்னவங்க பார்ப்போம் இவ்வளோ காசு வந்திருக்கு நன்னி.
இருபது நாற்பது இங்கே கிழிஞ்ச காசெல்லாம் இருக்குது. கனாலம் இப்படி போடுறதான் இது. நூறு முதல் நூறு எண்ணுவோம். இது பெரிய தானம் இருக்குது. ஆ ஆயிரம் ஒரு நாள் போடணும். ஆயிரம் ரூபாய் இருக்குது. இதில் ஆயிரம் ஒன்று இருக்குது. நூறு ஒன்று ரெண்டு மூன்று நாலு. ஏன்னா மலிவுன்னு சொன்னவங்க குறைவான விலையில திற திறமாக பெற்றுக்கொள்ளலாம்னு சொன்னவங்க. அதோட இன்னும் இன்னொரு டெஸ்ட்டும் செய்ய போகிறோம். என்ன டெஸ்ட் செய்ய போகிறோம்னா, இப்போ தாள் அங்கே போகிறாங்க மெயினாக என்ன செய்வாங்கன்னா தாள் காசு தான் கொடுப்பாங்க. அப்போ அவங்களோட இப்போ ஆட்களை welcome பண்ணுறது எப்படி? இப்போ நாங்கள் நான் என்ன செய்ய போறேன், இந்த சில்லறையை கொண்டு தான் கொடுக்க போகிறேன். அவங்க எப்படி welcome பண்ணுறாங்களோ, எப்படி அவங்களோட முகபாவனைகள் இருக்குன்னு நான் அதையும் டெஸ்ட் பண்ண போகிறேன். அதுக்கு தான் சில்லறையாக கொண்டு போகிறோம், மாற்றி கொண்டு போகிறோம். இப்போ இதெல்லாத்தையும் எடுத்து ஆயிரமோ ரெண்டாயிரம் இருந்தாலும் அதை மாற்றி கொண்டு போய் என்ன செய்ய போகிறோம்டா, ஃபுல்லாகவே இப்படி தான் கொண்டு போக போகிறேன். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அதையும் நீங்கள் பார்ப்பீங்க, அவங்களோட welcome எப்படி செய்கிறாங்கன்றதையும் பார்ப்பீங்க, வாடிக்கையாளரோட எப்படி அணுகுறாங்கன்னு. இவ்வளோ தான் நூறுரூவாயில் இருக்கு போடு. ஐம்பது ரூபா ஒன்று இருக்கு. ரெண்டு ஐம்பது ரூபா இருக்கு. என்ன இருபது நாற்பது அறுபது, இது சரியில்லை. இதில் ஒரு நாற்பது, இதில் ஒரு நாற்பது ரூபா இருக்குது. பார்ப்போம், கொண்டே கொடுத்துருவோம். மொத்தமாக எவ்வளோ அடக்குண்டா இதில் ஆயிரம், ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு. இது ஆயிரத்தி இதில் முந்நூறு வந்து ஆயிரத்தி அஞ்சூறு முந்நூறு ஆயிரத்தி எண்ணூறுரூவா அடக்கு. ஸோ ஆயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்கு எடுக்க முடியுமான்னு பார்ப்போம். ஒரு ஷோர்ட்ஸும் ஒரு டீ ஷர்ட்டோ இல்லை ஷர்ட்டோ ஒன்று எடுக்க முடியுமான்னு பார்ப்போம். இந்த காசு தான் கொண்டே கொடுக்க போகிறேன். இதில் கொஞ்சம் டேமேஜ் ஆனதை என்ன செய்ய போகிறேன்னா மாற்ற போகிறேன். கடையில் கொண்டே மாற்ற போகிறேன். பேங்க்லேயோ இல்லை கடையில் மாற்றி போட்டு கொண்டே கொடுக்க போகிறேன். ஆனால் இந்த சில்லறை காசு வரை கொடுக்க போகிறேன். பார்ப்போம் எப்படி கஸ்டமரில் வாங்குறாங்களோ, எப்படி எங்களோட எங்களை அணுகுறாங்கன்ட்டு பார்ப்போம். அதே மாதிரி டெஸ்ட் செஞ்சு பார்க்க போகிறேன். இப்போ நான் எல்லாம் காசு ரெடி பண்ணிட்டேன். ஸோ ஆயிரத்தி தொண்ணூறுரூவா கிட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்து கிட்ட வருது. ஸோ ரவுண்டாக ரெண்டாயிரம் ரூபாய்ங்க, ரெண்டாயிரத்துக்குள்ளே எடுக்கலாமான்ட்டு அந்த ஒரு ஏழையின் வாழ்க்கையின் வாழ்க்கை தரத்தை ஒரு நாளில் மாற்றுதான் இந்த நோ லிமிட்ன்ற எல்லாத்துக்கான கேள்விக்கான விட இந்த காணொலியின் இறுதியிலான் தெரியும். ஸோ ஆகவே எனது காணொலிக்கு முதல் முதலாக வந்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டுவீங்க. அதோட என்னத்தை டெஸ்ட் பண்ண போகிறோம்னா, கொஞ்சம் குறிப்பிட்ட நேற்று அட்வர்டைஸ்மெண்ட்டில் பார்த்தேன், குறிப்பிட்ட சலுகைகள் அப்படி எல்லாம் வழங்குறாங்க. முதலாவது சிறந்த பார்க்கிங் வசதி இருக்குன்னு சொன்னாங்க, கார் பார்க்கிங் வசதி. அதே மாதிரி போய் பார்க்க போகிறோம். அதே மாதிரி ஆஃபர்கள் போடுறேன்னு சொன்னாங்க. இப்போ தெப்பங்கள் வர போகிறாங்க. ஸோ அந்த ஆஃபர்கள் என்ன மாதிரி போடுறாங்க அதையும் பார்க்க போகிறோம். அடுத்தது அந்த ஆடை மாற்று ரூம் இருக்குது, அதெல்லாம் நல்ல விசாலமானவும் வடிவமும் இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அதையும் எப்படி இருக்குன்ட்டு பார்க்க போகிறோம் அந்த காணொலியில். அதே மாதிரி ஒவ்வொரு வந்து tamil கலாச்சாரத்தை, யாழ்ப்பாணம்ன்றாலே tamil கலாச்சாரம் தான். ஸோ அது பிரதிபலிக்கிற உடுப்புகள் எல்லாம் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டுருன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுகளையும் பார்ப்போம் என்னென்ன உடுப்புகள் இருக்குது. அதே மாதிரி செப்பரேட் செப்பரேட்டாக இருக்குன்னு சொன்னாங்க. அப்படின்னா கேர்ள்ஸுக்கு, பாய்ஸுக்கு, கிட்ஸுக்கு அப்படி எப்படி செப்பரேட் செப்பரேட்டாக உடுப்புகள் எல்லாம் இருக்குன்னு சொன்னாங்க. அதோட விசாலமாக இருக்குன்னு சொன்னாங்க. இதெல்லாம் அம்சங்களும் உள்ளடக்கியதாக இந்த nolimit வருதுன்னு சொன்னாங்க. ஸோ இந்த அதையும் போய் பார்க்க போகிறோம், இப்படி அப்படி எப்படி இருக்கான்ட்டு டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். வாங்கோ காணொலிக்குள்ளே போவோம். இப்போ இங்கே என்ன வந்துட்டோம். இப்போ கார் அவங்களோட பைக் விடுற இடத்துல நிற்கிறோம். பைக் விடுற இடத்த காட்டுறோம் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. பாருங்க, இதுதான் பைக் விடுற இடம், ரெண்டாவது இடம். சும்மா நார்மலாக வர ஆட்கள் பார்க் பண்ணக்கூடிய இடம். இது ஓகே தான், எனக்கு பெரிய இடம். உள்ளுக்கு தான் இருக்குது, அண்டர் கிரவுண்ட் கார் பார்க்கிங் ஒன்று இருக்குது. அது அதுவும் மிஞ்சினா அடுத்த விடக்கூடிய இடம் இதுதான். இப்போ நான் அவசர அவசரமாக வேலை நடக்கிறோடைய இன்னும் ஒழுங்காக செய்து முடியலை, க்ளீன் பண்ணி மட்டும் விட்டுருக்காங்க. இனி இது வடிவாக நீட்டாக நினைக்கிறேன், பார்ப்போம். இதான் nolimit. ஸோ இது எனக்கு ஓகேவாக தான் இருக்குது. இப்போ வந்தோடனே அவங்களோட பாதுகாவலர் வந்து தம்பி அங்கே விடுங்கன்ட்டுலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ வரவேற்கிற இதில் ஓகேவா இருக்குது. போய் அங்கே விடுங்க அப்படி இப்படின்னு பேச இல்லை, தம்பி அதில் விடுங்க, லொக்கொன்றும் போட வேணாம்னு சொன்னவ. ஸோ பார்ப்போம் போய் மிச்சத்தை என்ன எப்படி இருக்குன்ட்டு.
இது எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா அரியகுளம் சந்தைக்கு பக்கத்துலேயே இருக்குது பாருங்கள். அரியகுளம் சந்தை பக்கத்தில் ரோடு இருக்குது தானே, அதிலே இருக்குது nolimit இவ்வளோ பிரம்மாண்டமான கடையை நீங்கள் அதில் நின்றாலே பார்க்க, எங்கே நின்றாலும் தெரியக்கூடிய மாதிரி அவ்வளோ பிரம்மாண்டமாக கட்டப்பட்ட ஒரு கடையாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் இதில் போய் உடுப்படுக்க போகிறோம் உங்களுக்கு. அதே மாதிரி எல்லா நாங்கள் அப்படி அலசி ஆறிய எப்படி எப்படி இருக்குன்ட்டு.
முதலாவது என்ன சொன்னால், இப்போ கடைக்கு வராங்க முதலாவது என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா, இப்போ ஒரு கார் பார்க்கிங். ஸோ அந்த முதலாவது கார் பார்க்கிங் எப்படி இருக்குன்னு போய் பார்ப்போம். பக்கத்துலேயே கார் பார்க்கிங் இருக்குது, செட்டப்லாம் செய்து வச்சுருக்காங்க பாருங்க. இங்கே இருக்கிறது அண்டர் கிரவுண்ட் கார் பார்க்கிங் பாருங்க. இவ்வளோ பெரிய கார் பார்க்கிங் ஒன்று இருக்குது அண்டர் கிரவுண்டில்.
முதலாவது யாரும் எதிர் வந்தால் அதுதான் எதிர்பார்ப்பாங்க கார் பார்க்கிங். ஏன்னா கார் விடாமல் வெளியில் விட்டு பொலிசிட்டி எல்லாம் இப்படி வர்றதுக்கு இப்படி கார் பார்க்கிங் இதில் போட்டிருக்காங்க. மோட்டார் பைக் ஒன்லின்ட்டுலாம் போடுறாங்க. அப்போ இந்த மோட்டார் பைக் ஒன்லி கார் எல்லாம் கலவிடக்கூடிய மாதிரி எல்லாம் செட்டப்புகள் இருக்குது. ஸோ அதில் போட்டிருந்த மாதிரி கார் வசதிகள் இருக்குது. ரெண்டாவதும் சரி, முதலாவது இடம் பிரம்மாண்டமாக இருக்குது. இங்கேயும் இருக்குது, ரெண்டு கார் பார்க்கிங் இருக்குது. இது ஒன்று கார் பார்க்கிங், அது மாதிரி வெளியிலேயும் இருக்குது. இங்கேயும் எல்லாம் வெளியிலேயும் விடக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ ரெண்டாவது ஓகே. இனி மூன்றாவது பார்ப்போம் உடுப்புகள் எப்படி கலெக்ஷன் இருக்குன்ட்டு. அப்படியே ஒரு பிரம்மாண்ட ஒரு பேர்த்தலையம் கொண்டு போட்டிருக்காங்க.
முதல் கார் பார்த்துட்டோம். இப்போ என்ன பார்க்க வேண்டாம், உள்ளுக்க முதலாவது ஃப்ளோரில் இப்படி இருக்குன்னு பார்த்துனாங்க. ஸோ பிரம்மாண்டமாக தான் இருக்குது. எல்லா எல்லா அனைத்து சாமான்களும் கீழே வச்சுருக்காங்க. ஸோ அதுகளையும் பார்த்துட்டேன். இப்போ இனி என்ன செய்ய போகிறோம்னா நாங்கள் மேல் ஃப்ளோருக்கு போப்போம். இங்கேயே மோஸ்ட்டாக எல்லாமே இருக்குது. பேக்கு, ரிங் போட்டுருக்கு, டிஃபன் பாக்ஸ் எல்லாமே இங்கே வந்தால் பெற்றுக்கொள்ளலாம். ஸோ இனி இது ஓகேவாக இருக்குது. அப்போ ரெண்டாவது ஓகே. இனி மூன்றாவது போக போகிறோம். ரெண்டாவது இப்போ மேலே போய் கொண்டிருக்கேன்.
ஸோ அவங்க சொன்ன மாதிரி எல்லாம் ஃப்ளோர் ஃப்ளோராக வச்சுருக்காங்க. கிட்ஸுக்கு, மென்ஸுக்கு, அடுத்த லேடிஸுக்குன்னு. ஸோ அதுவும் சரி. இனி என்ன பார்க்க போகிறோம்னா உடுப்பு மாத்திர இடமும் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். என்ன சொல்லியிருந்தோம், பெரிய விசாலமாக இருக்குன்னு, சேஃப்டியாக இருக்கணும். ஸோ அதே ஒரு குட் மார்னிங். இப்போ அடுத்து என்ன கவனிச்சாண்டா, இப்போ வந்த வாடிக்கையாளர் நான் சொல்லியிருந்தேன், வந்த வாடிக்கையாளரை எப்படி வரவேற்கிறாங்கன்னு. ஸோ இப்போ நான் வீடியோ தோண்டு வரைக்கும் ஒரு கக்கா சொன்னால் குட் மார்னிங். ஸோ அதே ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்டா எப்படி வர்ற வாடிக்கையாளரை வரவேற்றாதான் ஸோ எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். ஒரு உடுப்பு வாங்கி வந்திருக்கோம். ஸோ எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். ஸோ அதில் நான் அஞ்சாவது நினைக்கிறேன். அஞ்சாவது சொல்லியிருந்தேன் நான் எப்படி கஸ்டமர் எங்களை கேர் எப்படி இருக்க மாட்டோம். ஸோ அதுவும் நல்லா இருந்தது. ஏன்னா வேறு வர்றாக்களை எப்படி வர வைக்கிறாங்கன்ற ஒரு முக்கியம், அதுதான் முக்கியம். இல்லை எப்படியான வந்தாலும் உடுப்பு வாங்கக்கூடிய மாதிரி வருவோம் வாராக்கள். அப்போ ஒரு சந்தோஷமாக போகணும். ஸோ அதை வர வைக்கிற இப்போ ஒரு சாம்பிளாக வந்து பார்த்தேன்னா ஸோ அதுவும் எனக்கு சரியாக தான் இருந்தது, மகிழ்ச்சியாக இருந்தது. இப்போ சொன்னால் நான் எப்படி நாங்கள் உடுப்பு மாத்திர இடமும் பார்க்கணும்னா ஸோ அது எப்படி இருக்குன்ட்டு பார்க்கணும்னா ஸோ அதுக்கு தான் வந்திருக்கேன். இப்போ பாய்ஸ் டே வந்திருக்கேன். இப்போ போய் பார்க்க போகிறோம் எப்படி க்ளீனாக இருக்குது, எப்படி விசாலமாக இருக்குன்ட்டு வாங்க போய் பார்ப்போம். வெளியில இருந்து சும்மா பார்க்கக்கூடிய மாதிரி ஒரு கண்ணாடி ஒன்று வச்சுருக்காங்க. சரியா? இப்போ எத்தனை அஞ்சு கிட்டே இருக்குன்னு நினைக்கிறேன். அஞ்சு மாற்றக்கூடிய மாதிரி வச்சுருக்காங்க. உங்களுக்கு அப்படி பார்ப்போம், மேலே போட்டிருக்கு அஞ்சு ஏரியா இருக்குன்னு. ஸோ அப்படியே நீட்டாக இருக்குன்னு பார்ப்போம். எந்த உடுப்பு மாத்திராக்கள் அசௌகரியத்துக்குள்ளாகக்கூடாது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ ஒரு பூட்டிட்டு லாக் பண்ணுறக்கூடிய மாதிரி இடங்கள் இருக்குது. ஸோ அப்படி இருக்குது. இதில் அஞ்சு கொழுவக்கூடிய மாதிரி செட்டப்பில் வச்சுருக்காங்க. இப்போ உடுப்பை நான் மாற்றிக்க ஸோ கொழுவக்கூடிய மாதிரி ஒரு கண்ணாடி ஒன்று வச்சுருக்காங்க. இது எவ்வளோ பெரிய கண்ணாடின்னு பாருங்க. இதில் சேர் ஒன்று மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ ஓகேவாக இருக்குது தான் லைட் நார்மலாக. இதில் ஒரு சின்ன இடைவெளி இருக்குது. ஸோ இதில் இன்னும் வைக்கக்கூடிய மாதிரி இருந்தால் வைக்கலாம். ஸோ இடைவெளி ஓகே இருக்குது, நீட்டாக இருக்குது. நான் அப்படி பார்த்தே இல்லை. ஸோ இது ஓகேவாக தான் இருக்குது. ஸோ இதுக்குள்ளேயும் ஓகே எனக்கு பிடிச்சிருக்கு. சொன்னால் tamil பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்துக்காகவும் சில ஆடைகள் கொண்டு வந்துருக்காங்க. அதே மாதிரி வேட்டிகள் இருக்குது. மேலே பார்த்தோன்னா கீழே பார்த்தோன்னா கேர்ள்ஸுக்கு சாரி எல்லாமே இருக்குது. ஸோ அதே மாதிரி இங்கே வேட்டியும் இதில் போட்டிருக்காங்க. என்ன விலைன்னு பார்த்தோன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா மட்டும் மட்டும் போட்டிருக்காங்க. ஸோ தமிழருக்கும் இங்கே முக்கியத்துவம் கொடுக்குறத நான் பாராட்டுறேன். இன்னொன்று என்ன உதாரணம் இப்போ வந்தாக்கள் ஒரு வயசு கூடினாக்கள் எல்லாமே இருக்கக்கூடிய மாதிரி சைட்லேயே இப்படி சேர்ஸ் போட்டிருக்காங்க. ஒவ்வொரு ஃப்ளோர்லேயும் இருக்குது. ஸோ அதுவும் ஒரு வரவேற்கிற முகமாக இருக்குது. ஏன்னா இப்போ பேரண்ட்ஸை கூட்டி கொண்டு வர பேரண்ட்ஸுக்கு எல்லாம் இருந்தால் சில வேலையில் இருக்கக்கூடிய மாதிரி அதுக்கு செட்டப் செய்கிறது ஒரு நல்லம் தானே. ஸோ அதுவும் எனக்கு பிடிச்சிருந்தது. இப்போ என்ன செய்ய போகிறோம், நான் சொன்னேன் தானே அவங்களுக்கு ஒரு உடுப்படுத்த கொடுக்கணும்னு. ஸோ அதுதான் செய்ய போகிறேன். இப்போ போய் உடுப்படுக்க போகிறேன். என்னென்ன உடுப்புன்றது இதில் ஒரு தொள்ளாயிரத்தி தொண்ணூறுவான்னு போட்டிருக்காங்க. ஸோ அதுக்குள்ள ஒரு கலெக்ஷனை பார்த்துட்டு வாங்கி கொடுப்போம், பார்ப்போம். ஆயிரத்தி எண்ணூறு ரெண்டாயிரத்துக்குள்ளே வாங்குறவங்க உண்டு. அதை உங்களுக்கு டெஸ்ட் பண்ணி பார்ப்பேன். வாங்க போய் பார்ப்போம். இதெல்லாம் போட்டிருக்காங்க தொள்ளாயிரத்தி தொண்ணூறுவாண்டு. பார்ப்போம். இதில் ஒரு கலெக்ஷன் எடுத்துகிட்டு போவோம். ஸோ ஒரு ஷர்ட் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவாய்க்கு. பார்ப்போம், நல்ல பிராண்டு ஷர்ட்டில் தான் இருக்குது. பார்ப்போம், இதில் ஒன்று செலக்ட் பண்ணி இந்த கலர் பிடிச்சிருக்கு பார்ப்போம். கலர்கள் ஊற்றி ஆயிருமோ அதுகளும் பார்த்து கொடுக்கணும்ல. ஸோ பார்ப்போம் என்ன கலரை சும்மா பாய்க்கிறதே நல்லா பாய்க்கணும், எடுக்கிறதே நல்லா எடுத்துகிட்டு போகணும். ஸோ பார்ப்போம் என்ன கலர் எடுத்து கொடுக்குறேன்ட்டு. இதுதான் நல்ல கலராக இருக்குது. பார்ப்போம், இதில் ஒன்று செலக்ட் பண்ணுவோம். என்ன தான் ஸோ சைஸ் ஓகே தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அது பாருங்க. ஆனால் ஆனால் பில்லுங்க என்ன வரும்? அப்படி கீழே கலெக்ட் எடுத்துருங்க. ஓகே, நன்றி. இப்போ அடுத்த ஒரு சோர்ஸ் ஒன்று பார்ப்போம். குவாலிட்டின்ட்டு
ஸோ இப்போ நாங்கள் ரெண்டும் எடுத்துட்டோம், ஷர்ட்டும் எடுத்துட்டோம், இப்போ ஷோர்ட்ஸும் எடுத்துட்டோம் நான் கொடுக்குறாரு. ஸோ இனி போய் பில் போடுவோம். இதுலேயே போட்டிருக்காங்க, வாசல்லையே வந்த உடனே யூஸ் மீன்ட்டு பேக்கர் ஓடி இருக்காங்க நோ லிமிட்ன்ட்டு. அதில் எடுத்து வந்து நீங்கள் கொள்வனை செய்யக்கூடிய என் கையில் வச்சுட்டு போகிற எல்லாம் கஷ்டமன்றபடியே அவங்களே அதில் போட்டிருக்காங்க. பேக்கர் ஓடி இருக்காங்க. தேவையான பேக்கை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் வந்த உடனே. எனக்கும் அது பிடிச்சிருந்து. என் கையில் எடுத்து கொண்டு போகிறது சில பேர் ஓகேவாக இருக்கும், சில பேருக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ அதை நிவர்த்தி செய்கிறதுக்காகத்தான் அப்படி ஒரு பேக் ஒன்று செட்டப் செய்ததும் நல்லா தான் இருக்குது. ஸோ அதுவும் பிடிச்சிருக்கு. பில் போட போகிறோம். ஒவ்வொரு இடமும் லிஃப்ட்டும் இருக்கு. அதுவும் சொல்ல மறந்துட்டேன். அந்த வசதியும் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. நான் என்ன செய்ய போறேன்னா பில் போட போகிறேன். அப்போ பில் போடுற இடத்துல நிற்கிறேன், பார்ப்போம். இதில் ரெண்டு பில் போடுறோம். இந்தியாலையும் செட்டப் இருக்குது. நாங்கள் பார்க்கக்கூடிய எவ்வளோ பில் போடுறோன்ட்டு பார்க்கக்கூடிய மாதிரி செட்டப் இருக்குது. ஏன்னா அங்கே என்னென்ன அடிக்கிறோம்ண்டு என்னென்ன வாங்குறோம்ட்டு பர்ச்சேஸ் பண்ணாலும் இதில் அவ்வளோ அடிக்கலாம். ஃப்ரீ அடிக்கக்கூடிய. ஸோ நடக்கும். ஆ ஓகே கேட்குறேன். கேஷ்லையோ இல்லாட்டி கார்ட்லையோ ஒன்று கேட்குறேன். அந்த இடத்து செய்கிற எல்லாரும் இதெல்லாம் பில் பில் வருவாங்க. இப்போ என்ன பார்ப்போம். இதுக்கு ஆஃபர் இருக்குது தானே ரெண்டு இருபது பேர். ஓகே பார்ப்போம் இவ்வளோ வருதுன்னு. நாங்கள் கொண்டு வந்த காசு காணுமோண்டு பார்ப்போம். அதை டெஸ்ட் பண்ணுறது தான். ஸோ இப்போ அண்ணா ஓகே தான் கேட்கிறேன். நம்மளை ஹாப்பியாக மடித்து எல்லாம் வைக்கிறாங்க நீட்டாக. நோ லிமிட் பேக்லாம் தராங்க பாருங்க, வரக்கூடியா இருக்குது. டோட்டல் ப்ரைஸ் எவ்வளோ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா. நம்பர் எல்லாம் வாங்குறாங்க. ஸோ மெசேஜ் வரும் நினைக்கிறேன். எண்பத்தேழு எண்பத்தஞ்சு நூற்றி எண்பத்தி நாலு ரூபா ப்ரைஸ் வாங்க.
இப்போ நாங்கள் எடுத்த காசை தான் கொடுக்குறோம். இப்போ சில்லறையாக கிடக்கு ஆயிரத்தி எண்ணூறுரூவா கிடக்குறது, ஆயிரத்தி அஞ்சூறுரூவான்னு சொன்னாங்க. ஸோ மிச்ச காசை எடுத்துகிட்டு கொடுக்குறோம் பாருங்க. இப்போ ஆயிரத்தி அஞ்சூறுரூவா அந்த அன்னைக்கு கொண்டிருக்கு அந்த காசையே சரியா மகுர் போடாமல் வாங்கின்றது தான் அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. சில பேர் என்னடா சில்லறை காசை தந்துட்டேன்ட்டு அந்த அண்ணன் காசு எக்ஸ்ட்ராவாக தந்துட்டாரான்ட்டு பார்க்குறாரு. அவ்வளோத்துக்கு கண்ணியமாக எண்ணி கொண்டிருக்கார் பாருங்க. எவ்வளோ மிச்ச காசு கொடுக்கணும்ண்டு. ஏன்னா நான் கூட கொடுத்துட்டேன் போடாக்கு, நான் அவசரத்தில் கொடுத்தா. ஸோ மிச்ச காசு தராங்க பாருங்க. காசை வச்சுட்டு
ஓகே, thank you அண்ணா. அண்ணே, தெப்பங்களுக்கு ஆஃபர் இருக்குதா என்னண்ணா? இருக்கா? ஓகேண்ணா, thanks. So இப்போ உடுப்படுத்திட்டு அவங்க கொடுக்குறக்கா இனி போய் கொடுத்துட்டு மிச்சத்தை பார்ப்போம். அது ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு அந்த காசுக்குள்ளேயே நான் ஒரு சோடி உடுப்பெடுக்கக்கூடிய அந்த கொடுக்கக்கூடிய மாதிரி இருந்து.
ஸோ நான் எடுத்த காசுலேயே அந்த குறிப்பிட்ட உடுப்புகளை எடுக்கக்கூடிய அந்த ஸோ இந்த கா இதில் யார் வின் பண்ணன்ட்டு பார்த்தோம்னா nolimit தான் வின் பண்ண. குறிப்பிட்ட கொஞ்சம் காசுலேயே ஒரு ஆளுக்கு உடுப்படுத்த கொடுக்கக்கூடிய இங்கே விற்பனை செய்து கொண்டிருக்கேன். ஸோ மகிழ்வாக இருந்தது. என்ற கடையை பார்த்தோன்னே அவங்க சொல்லியிருந்த அந்த ஒரு இது மாதிரி போட்டிருந்தாங்க, இது இங்கே இங்கே இப்படி இப்படி இருக்குமெண்டு. அப்போ ஸோ அதே மாதிரி டெஸ்ட் பண்ணி பார்த்தேன், அதில் எல்லாமே அப்படியே சொன்ன மாதிரியே இருந்தது. ஸோ அதான் மிக்க மகிழ்ச்சியாக இருந்தால் நீங்களும் வாங்க.